தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எழுபத்தி ஓராயிரம் மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரத்தி நானூத்தி எழுபது பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுசா இதுவரை மொத்தம் பதினான்கு லட்சம் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவைகளை கேட்டு கேட்டு அறிந்து அவங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இங்கே வந்திருக்கிறார். இந்த சாதனைகளை உங்களுடைய முகங்களை காணக்கூடிய மகிழ்ச்சி மூலமாக நான் பார்க்கிறேன். மக்களான நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு என்பது எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியாம தான் எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய உட்கட்சி பிரச்சனையும் கூட்டணி பிரச்சனையும் மறைப்பதற்காக இன்றைக்கு அவர் அரசியல் அறிக்கை பண்ணிட்டு இருக்கிறார். அந்த அறிக்கையாவது ஒழுங்கா செய்திகளை படிச்சு உண்மையான நிலவரம் தெரிஞ்சு வெளியிடுகிறாருன்னா அதுவும் கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்னு நான் உங்களை எல்லாம் சந்திச்சப்போ பெட்டிகளை வாங்கின மனுக்கள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறார். அரசு சார்பில் பத்திரிகை செய்தி பிரஸ் ரிலீஸ் கொடுக்கிறோம். அது உடனே டிவி நியூஸ்ல வருது, சோசியல் மீடியால வருது, மறுநாள் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வருது. அப்பவும் செய்திகளை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அடம்பிடிச்சு இப்படி அறவே காட் அறவே காட்டுத்தனமா அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்காக இல்லைனாலும் மக்களுக்கான உங்களுக்காக நான் பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா நான் பணியாற்றுவது உங்களுக்காக, உங்களுக்காகத்தான். அதனால்தான் சுருக்கமாக சொல்லுகிறேன். உங்கள் தொகுதியிலே ஸ்டாலின் முன்னெடுப்புல பெறப்பட்ட நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மனுக்களுக்கு தீர்வு காண உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற தனித்துறையை உருவாக்கி நூறு நாட்கள்ல தீர்வு காணணும்னு உத்தரவிட்டேன். நூறாவது நாள்ல கோட்டையில ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தணும். முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு பட்டா, முப்பதாயிரம் பேருக்கு ஓய்வூதியம், பத்தாயிரம் பேருக்கு தொகுப்பு வீடுகள். அந்த மனுக்களை மையமாக வச்சு ஐநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புல இருபதாயிரம் வளர்ச்சி பணிகளை திட்டமிட்டோம். இதனால மக்கள் நம்பிக்கையோடு மனுக்களை கொடுக்க தொடங்கினாங்க. அந்த மனுக்களை பரி முழுமையாக முறையாக பரிசீலிக்க முதல்வரின் முகவரி தனித்துறையை உருவாக்கி எல்லா மனுக்களுக்கும் முப்பது நாட்களுக்குள்ள தீர்வு காணப்படணும்னு உத்தரவிட்டேன். அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் அவங்க பகுதிகளிலேயே சிறப்பு முகாம்களை நடத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த ஆண்டுல சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டுப்புறத்துல முதலமைச்சரின் உதவி மையம் தொடங்கணும். இதுல இருநூறு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனு மீது நடவடிக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை அவங்க கண்காணிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் செய்திகள் மூலமா ஆவணப்படுத்தி மக்களுக்கான உங்களிடத்துல சேர்த்து வெளிப்படைத்தன்மையாக செயல்படுகிறோம். ஆனால் இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவருக்கு தெரியல. இதுல அந்த பெட்டிகளுடைய சாவி தொலைந்து தொலைந்துருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. சரி, அவர் நினைப்பு பூராமே பெட்டியில தான் இருக்கு. நியூஸ் பேப்பரே படிக்காத எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன். கடந்த பதிமூணாம் தேதி தினமலர் பத்திரிக்கை, அதுல ஒரு நியூஸை எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். அதோட தலைப்பு என்ன தெரியுமா? தினமலர் என்பது எந்த பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அந்த பத்திரிகையில வந்த செய்தி, அதுல தலைப்பு என்ன தெரியுமா? முதல்வரிடம் முதல்வரிடம் மனு அளித்த முப்பதாவது நிமிஷத்துல ஆக்ஷன். இதுதான் தலைப்பு. அந்த செய்தியை சுருக்கம் நான் சொல்றேன். கடந்த பதினோராம் தேதி மேட்டூர் அணையை திறந்து வைக்க நான் சேலம் போயிருந்தப்போ யாழ் மொழி யாழ் மொழி என்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவி, அதேபோல் அனிருத்தன் என்ற ஆறாம் வகுப்பு மாணவன் என்னை சந்திச்சு தங்களுடைய பள்ளிக்கு, தாங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கழிப்பறை கேட்டு மனு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு நடந்ததை பத்தி தினமலர் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இரவு எட்டு மணிக்கு அந்த மாணவர்களை பார்த்ததும் வாகன வாகனத்தை நிறுத்திய முதல்வர் அவர்கள் அவர்களிடமிருந்து அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்து அவரது கன்னத்தை தட்டி வாழ்த்து தெரிவித்து சென்றார். இரவு எட்டு மணி எட்டு முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம், சேலம் பொதுப்பணித்துறை, பிடிஓ அலுவலகம் ஆகியவற்றிலிருந்து தலைமை ஆசிரியரிடம் பல்வேறு விவரங்களை ஆவணங்களை பெற்றனர். மறுநாள் காலை ஏழு மணிக்கு நங்கவள்ளி ஒன்றிய பொறியாளர் வள்ளி தலைமையிலான குழுவினர் அந்த பள்ளியில ஆய்வு செஞ்சு சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டுவதற்கான மதிப்பீடை தயாரித்தனர்.
ஊரக வளர்ச்சி வாயிலாக சுற்றுச்சுவர் கழிப்பறை கட்டடங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரிடம் மனு கொடுத்த சிறிது நேரத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததால் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். முதலிடம் மனு கொடுத்த மாணவ மாணவியரை பாராட்டினார் என்று தினமலர் செய்தி வெளியிட்டிருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய செயல்பாட்டுக்கு எடுத்துக்காட்டு. இந்த வேகத்தை இன்னும் அதிகரிக்க மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை இங்கு நான் வெளியிட விரும்புகிறேன். மக்களான உங்களுடைய குறைகளை தீர்க்க உங்கள் பகுதியிலேயே ஜூலை பதினைந்து தொடங்கி தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள், கிராம பகுதிகளில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்கள், மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் எல்லாத்திலையும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நகர பகுதிகளில் பதிமூணு அரசு துறைகளோட நாற்பத்தி மூணு சேவைகள் திட்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவே கிராம பகுதிகளில் பதினான்கு அரசு துறைகளோட நாற்பத்தி ஆறு சேவைகளை நீங்கள் பெறலாம். இதுல இன்னொரு முக்கிய அம்சம் என்னன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல, நல்லா கவனிங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்களை உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் நிச்சயமாக தரலாம். இப்படி தரக்கூடிய விண்ணப்பங்கள் மேல நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள முடிவெடுத்து ஜூலை இரண்டாம் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை இந்த முகாம்கள் நடக்கும். இத்தனை துறைகள், சேவைகள், திட்டங்கள், இதுல எப்படி விண்ணப்பிக்கிறது நீங்க யோசிக்க வேணாம். உள்ளூர் அளவுல இதற்கான தன்னார்வலர்கள் உங்க வீடு தேடி வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை பத்தி உங்களுக்கு விளக்குவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி சான்று டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும், தகுதி வரம்பு என்ன, இப்படி தேவையான எல்லா தகவல்களையும் வழிகாட்டுதலையும் உங்க வீட்டுக்கே வந்து கொடுப்பாங்க. இப்படி நாளும் பொழுதும் அல்லும் பகலும் மக்களுடைய குறையை தீர்க்க தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளை பார்த்தா எதிர்கட்சி தலைவருக்கு எரியத்தானே செய்யும். இப்படி இவர் ஒரு பக்கம் தான், இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசோட கைப்பாவையா செயல்படுகிற ஆளுநர் ஆளுநர் ஒரு பக்கத்துல. இதுவரை அவர் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு சொல்றேன், இந்த தஞ்சை மாவட்டத்துல ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைக்க அறிவிப்பு செஞ்சோம்.
அதன் பிறகு நானே தயங்கினாலும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் பெயர் தான் வைக்கப்படணும் அப்படின்னு சட்டமன்றத்துல, இதை திமுக கட்சி உறுப்பினர் மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் கட்சி வேறுபாடு இல்லாம எல்லோரும் இடத்துல வற்புறுத்தினாங்க. அதற்கு பிறகுதான் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கான சட்ட வரைவை எல்லோருடைய ஒப்புதலோட ஒருமனதாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சோம். ஆனா தஞ்சை மாவட்ட மாணவர்கள் உயர்கல்விக்கான அந்த சட்டத்துக்கு ஆளுநர் அவர்கள் இந்த தேதி வரையில ஒப்புதல் தரல. நாம அனுப்பிச்ச உடனே அவர் ஒப்புதல் தந்திருந்தா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில அடிக்கல் நாட்டி இருக்கலாம். எப்போ ஆரம்பிச்சது, எப்போ சட்டமன்றத்தை நிறைவேற்றினது? கடந்த மே ரெண்டு அன்று அனுப்பிச்சு வச்சோம். நாற்பது நாளுக்கு மேல ஆச்சு, இன்னும் அனுமதி தரல. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது அவர் மாறி இருப்பார்னு நினைச்சோம், அவரா இன்னும் மாறல. கலைஞர் பல்கலைக்கழக மசோதா தொடர்பா பல முறை நாம நினைவூட்டணும். நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரையும் ஆளுநரை போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்லி, ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சரை சந்திக்க நேரம் தர இன்னும் இழுத்தடித்து இருக்கிறார். இன்னும் நேரம் கொடுக்கல. தெரியும், நேரம் கொடுத்தா இதை கேட்பாங்கன்னு, அதுக்கு பயந்துட்டு சந்திக்க மறுக்கிறார். ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுநருக்கு இதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க முடியும்? இப்படி ஆளுநர் ஒரு பக்கம் என்றால் ஒன்றிய அரசு இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காம உபத்திரம் பண்றாங்க. அதையெல்லாம் சமாளிச்சு நாம எவ்வளவோ திட்டங்களை பல சாதனைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னுடைய ஐம்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில நான் பார்க்காத தடையோ எதிர்கொள்ளாத நெருக்கடியோ இல்லை. மிசாவையே பார்த்தவன் இந்த ஸ்டாலின். அரசியல்ல நெருக்கடிகளையும் எல்லா எதிரிகளையும் அவர்களோட சதித்திட்டங்களையும் எதிர்த்து போராடியவன். அதையெல்லாம் முறியடிச்சு தான் இன்றைக்கு உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவோடு நான் இன்றைக்கு முதலமைச்சராக வந்து உட்கார்ந்திருக்கிறேன். எல்லா வகையான எதிர்ப்புகளையும் தாண்டித்தான் இன்றைக்கு உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கிறேன். எதிர்கட்சிகள் அவதூறாக இருந்தாலும், சொல்லக்கூடியவை அவதூறாக இருந்தாலும், ஒன்றிய அரசினுடைய ஓரவஞ்சனையாக இருந்தாலும், ஆளுநருடைய அடாவடியாக இருந்தாலும், அனைத்தையும் தாண்டி நினைச்சதை செஞ்சு முடிக்கிற துணிவும் கொள்கை உறுதியும் மக்களான உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்கிறது. அந்த ஆதரவை நீங்கள் எப்பொழுதும் தர வேண்டும். இன்றைக்கு கும்பகோணத்தில் அமையவிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய பெயரால் அமைவதற்குடைய பல்கலைக்கழகத்திற்கு இதுவரை ஆளுநர் அனுமதி தரவில்லை. பொறுத்திருப்போம், பொறுத்தது போதும் என்று பொங்கி எழுந்தால் அதற்கு பிறகு ஆளுநருக்கு பணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக எடுத்து சொல்லி, இந்த இனிய நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, எப்பொழுதும் நீங்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவை தர வேண்டும் தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.